பூவாளி மீன். பூவாளி மீன் வந்து சமைச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்ன, பெரியவங்களை தவிர சிறியவங்க யாருமே சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்ச மீன் தான் இந்த பூவாளி மீன். சொந்தங்களே, பூவாளி மீனை வந்து நார்மல் மீன்கள் வெட்டுற மாதிரி வந்து வெட்டக்கூடாதுங்க. ஏன்னா பூவாளி மீன் வந்து முள்கள் நிறைஞ்ச மீன், வாழை மீனும் முள்கள் நிறைஞ்ச மீன். வாழை மீன்களை எப்படி நம்ம கிராஸாக வெட்டி சமைச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி பூவாளி மீனையுமே கிராஸாக தாங்க வெட்டணும். சொந்தங்களே, பெரியவங்க மட்டும்தான் இந்த பூவாளி மீனை வந்து சாப்பிட முடியும். குழந்தைகள் யாருமே சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு முள்கள் நிறைஞ்ச மீன் தான் பூவாளி மீன். அதனால தான் பெரிய துண்டாக வெட்டியிருக்கேன். அது மட்டும் காரணம் கிடையாது. முள்கள் நிறைஞ்ச மீன்களை வந்து பெரிய துண்டாக தான் வெட்டி சாப்பிடணும். ஏன்னா அப்போ தான் முள்கள் வந்து ஒதுக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க.